எங்க இருந்து எந்திரிக்க முடியாது? சொந்தமா என்னால எழும்ப முடியாதுயா. நான் சொல்றதை தயவு செய்து கேளுங்க. சொந்தமா என்னால என்ன செய்ய முடியாது, எந்திக்க முடியாதுங்கிற இடத்துல இருந்து தெய்வம் உங்களை கட்டாயம் எழுப்புவார். சுயமா என்னால என்ன செய்ய முடியாது. இந்த வேடை மறந்துடாதீங்க. செத்தாச்சு, என் காதே எனக்கு கேட்காது, காடு வா வாங்கு வீடு என்ன செய்யுது, அழகா சொல்றீங்க பத்தியெல்லாம் புலம்பவா. அப்போ எல்லாம் நடக்கு, என்னால பேசவும் முடியாது, நிற்கவும் மாட்டாம சும்மா கிடக்கவும் மாட்டாம இருக்கேன். ஜெபம் கூட சில நேரத்துல என்னால என்ன செய்ய முடியல, அப்படியே குப்புற கிடந்த மாதிரி தான் இருக்கு. ஏண்டா இருக்கோங்கிற மாதிரி இருந்தாலும் கர்த்தர் உங்களை கட்டாயம் எழுப்புவார். சொந்தமா எந்திரிக்க முடியல, பயப்படாதீங்க. ஆ, எழுப்புறதுக்கு தான் கர்த்தர் இன்னைக்கு இந்த வார்த்தையின் மூலமாக உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். சொந்தமா எந்திரிக்க முடியாது, சொந்தமா எந்திரிக்கிறதுக்கு பைசா இல்லை, சொந்தமா செய்யறதுக்கு எனக்கு முயற்சி பண்ணி தான் பார்க்க முடியுது, ஆனா ஒண்ணும் செய்ய முடியல. அப்படிப்பட்ட யாருக்கோ கர்த்தர் பேசுறாரு, சொந்தமா உன்னால எழுந்திக்க முடியாது, நான் என் கையை வச்சே உன்னை தூக்கி எடுத்து கண்மலை மேல உன்னை கட்டாயம் உட்கார வைப்பேன். உட்கார வைக்கிறது யாரு? கர்த்தர். உட்கார வைக்கிறவர் கர்த்தர். உட்கார வைக்கிறது தெய்வம். இயேசுவை பைபிள் சொல்லுகிறது, எங்கிருந்து எழுப்பினார்? முடிஞ்சு போன இடத்துல இருந்து, க்ளோஸ் ஆன இடத்துல இருந்து, சாப்டர் க்ளோஸ், சாப்டர் க்ளோஸ்ங்கிற இடத்துல இருந்து. இன்னைக்கு என் வாழ்க்கையில நானே எந்திரிக்க முடியாது, ஏன்னா எனக்கு காது கேட்காது. நானே எந்திரிக்க முடியாது, ஏன்னா என-, எனக்குள்ள இருக்கிற ஜீவன் என்கிட்ட மூச்சை கொடுத்து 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 எல்லாம் போச்சு. ஏதோ உயிர் மட்டும்தான் போய்கிட்டு இருக்கு, ஏதோ வந்துகிட்டு போய்கிட்டு கிடக்கும். இன்னைக்கு உங்களை பார்த்தா கடவுள் சொல்றாரு, இயேசுவை நான் எழுப்பினது போல.